ஆடை இல்லாத நிலையில் ஹத்துனா செய்யப்படாத நிலையில் செருப்பு இல்லாத நிலையில் மனிதர்கள் எழுந்து வரும்போது போது வட்டியை சாப்பிட்டவன் அல்லது வட்டியோடு தொடர்பு பட்டவன் நாளை மறுமையில் எழுந்து வருவான் பைத்தியம் பிடிக்கப்பட்டவனை போல செய்தால் தீண்டப்பட்டவனை போல தன் நிலை அறியாதவனைப் போல சொல்லு அணுகி செல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் எப்படி வாழ்வானோ அப்படித்தான் மரணிப்பான் ஒரு அடியான் எப்படி மரணிக்கிறானோ நாளை மறுமையில் எழுப்பப்படுவான் பல சொன்னார்கள் நாளை மறுமையில் ஒருவன் தல்பியாவை ஓதிக்கொண்டு வருவான் எழுந்து வருவார் அவர் யார் ஹஜ்ஜில் மரணித்தவர் நாளை மறுமையில் ரத்தங்களை சொட்ட சொட்ட ஒருவர் வருவார் அவர் யார் ஷஹீதில் மரணித்தவர் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் ஒருடைய மரணத்துடைய முக்கியத்துவத்தை நினைவுபடுத்தி பல ஹதீசுகள் நமக்கு சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அழகி சொன்னார்கள் அழகான ஹதீஸ் அது யாரை அல்லாஹ் நாடுகிறானோ யாருக்கல்ல நலவை செய்வானோ அவர்களுக்கு செயல்களை செய்யுமாறு அல்லாஹ் மாற்றுவான் சஹாபாக்கள் கேட்டார்கள் யா அல்லாஹ் யா ரசூல் அல்லாஹ் என்ன செயல்களை செய்யுமாறு அல்லாஹ் மாற்றுவான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யுவஃபிகுஹு அமலின் ஸாலிஹின் கபல் அல் மரணத்திற்கு முன்னால் நல்ல செயலை செய்யக்கூடிய தௌஃபீக்கை அருளை அல்லாஹ் செய்து மரணிக்க வைப்பான் பல நல்லவர்களுடைய மரணங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம் சுஜூதில் மரணித்து இருப்பார்கள் குரானை ஓதிய நிலையில் மரணித்து இருப்பார்கள் தொழுகைக்கு தயாராகக்கூடிய நிலையில் மரணித்திருப்பார்கள் மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபையில் ஒரு அறிஞர் மரணித்து இருப்பார்கள் இவர்களுடைய மரணம் இயற்கையாக ஏற்பட்ட மரணம் அல்ல இந்தருடைய மரணத்தை தேர்ந்தெடுத்து இந்த நிலையில் இவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டு இதே நிலையில் நாளை மறுமையில் அவனை எழுப்பப்படுவதை அல்லா விரும்பினான் அல்லா அதை ஏற்படுத்தினான் அவருக்கு மரணத்திற்கு முன்னதாக அதுபோல பாவங்கள் செய்தவர்கள் அதே பாவத்துடைய நிலையை எண்ணியவர்களாக நாளை மறுமையில் வருவார்கள் அதில் மிக கேவலமுடைய மரணத்துடைய செயல் வட்டியோடு மரணித்தவன் வட்டியை தன்னுடைய கணக்கில் கொண்டு மரணித்தவன் வட்டியோடு தன்னுடைய செல்வத்தை சேகரித்து மரணித்தவன் வட்டி கொடுத்து மரணித்தவன் வட்டியோடு தொடர்புபட்டு மரணித்தவன் நாளை மறுமையில் எழுந்து வருவான் அந்த அந்தமீன்களுக்கு முன்னால் அந்த நல்லவர்களுக்கு முன்னால் அல்லா ஒதுக்கக்கூடிய வலதுபுற கூட்டத்திற்கு முன்னால் ஒட்டுமொத்த உலகத்திற்கு முன்னாலும் தீண்டப்பட்டவனை போல அல்லா இந்த மரணத்தில் இருந்த மீ பாதுகாப்பானாக

இந்த அல்லாஹ் வசனங்களை அல்லாஹ் எழுதுகிறான் அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறுகிறான் எம் ஹெப் அல்லாஹுரிபா அயூர் அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான் அல்லாஹ் சவக்காவை வளர்க்கிறான் வட்டியோடு இருக்கக்கூடிய எல்லா செல்வமும் அல்லாஹுவால் அழிக்கப்படுகிறது